Tamil cinema ரசிகர்கள் இப்போ மலையாள படங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வராங்க. அதுலேயும் மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு போன்ற படங்கள் வந்த அப்புறமா ஆர்வம் இன்னமுமே அதிகமாயிடுச்சு. சரி, நல்ல குட் ஃபீல் கொடுக்கக்கூடிய மலையாள படங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆறு படங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. அதில் ஃபர்ஸ்ட் என்னன்னா புருஷ பிரேதம். இரண்டு மணி நேரம் வயிறு குலுங்க குலுங்க சிரிக்கணுமா? காமெடி அப்படி இருக்கும். கடைசி வரைக்கும் சீட்டில் உட்காந்தா உங்களை எழும்பவே விடாத ஒரு த்ரில்லர் கதை. இப்படி ஒரு படத்தை யார் தான் விரும்ப மாட்டாங்க? காமெடி பீஸாக இருக்க ஒரு போலீஸ்காரரு எல்லாம் தெரிஞ்சது போல ஒரு பில்டப் கொடுத்துருப்பாரு. அநாத பிணங்களில் ஏழு நாட்களுக்கு பிறகும் யாருமே தேடாட்டி அதை காவல்துறை தரப்பிலிருந்து எரிச்சிடுவாங்க. அப்படி எரிச்ச ஒரு பிணத்தோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் திடீரென வருவாங்க. அவர் அந்த இறந்தவரோட மனைவி இல்லை என்பதை அந்த போலீஸ்காரர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு? இதுதான் அந்த படத்தோட மீதி கதை. அடுத்ததா பூதக்காலம். படத்துல வர்ற ஐந்து ஆறு பேர் தான் கேரக்டர். மொத்தம் ஒன்னே முக்கால் மணி நேரம். பொறுமையாகவும் அதே நேரம் திகில் படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த படம் ஒரு சிறந்த சாய்ஸ். ஆஷா எனும் கேரக்டர்ல ரேவதி நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு தாய், படிச்சும் வேலையில்லாம இருக்கிற ஒரு மகன். திடீரென ஆஷாவோட அம்மா இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் நடக்கிற அமானுஷ்ய விஷயங்கள் தான் இந்த படத்தோட கதை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் திங்களஞ்ச நிச்சயம். கேரள மாநிலத்தில் இருக்கிற மலபார் பகுதியில் ஒரு எளிமையான வீட்டில் நடக்கிற விஷயங்களை கண்முன்ன காட்டியிருப்பாங்க. மூத்த மகள் வீட்டை எதிர்த்து ஓடிப்போய் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதனால அந்த குடும்பத்தோட தலைவன் மூத்த பெண் ஓடிய அவமானத்தை துடைக்கிறதுக்காக இரண்டாவது பெண்ணுக்கு என்ஆர்ஐ மாப்பிள்ளையை தேர்வு செஞ்சு நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு செய்திருப்பாரு. திங்கட்கிழமை நிச்சயதார்த்தம் நடக்க இருக்கிறப்போ இறுதி நாளில் அந்த பெண்ணும் வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்கிறாங்க. அதை சுற்றி நடக்கிற யதார்த்தமான விஷயங்களை தான் இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. அடுத்த படம் சுருளி. அறிவியல் திகில் இது ரெண்டுமே கலந்த ஒரு படத்தை பார்க்கணும்னா அதுக்கு சுருளி தான் சிறந்த சாய்ஸ். தப்பியோடுற குற்றவாளியை கண்டுபிடிக்க இரண்டு போலீஸ்காரங்க சுருளி அப்படின்ற கிராமத்துக்கு வர்றாங்க. அந்த கிராமத்துல நடக்கிற அமானுஷ்யம், அங்க வர ஏலியன்ஸ் போன்ற விஷயங்களை அவங்க உணர்றாங்க. அதன் பிறகு என்ன ஆனது, இதுதாங்க அந்த படத்தோட கதை. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் ஆயிரத்தொன்னு நுணுக்கங்கள். திருமண உறவு அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற சிக்கல்களை ஒரு எளிமையான விளையாட்டு மூலமா சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிரூபிச்சது இந்த படம் தான். நண்பர் ஒருவரோட திருமண நாளை கொண்டாடுறதுக்காக ஒட்டுமொத்த நண்பர்களும் அவங்கவங்க குடும்பத்தோட ஒரு மாளிகைக்கு வர்றாங்க. அந்த இடத்துல ட்ரூத் ஆர் டேர் எனும் விளையாட்டை விளையாடுறாங்க. நேரம் போக போக ஒரு சிலரோட ரொம்ப அந்தரங்கமான விஷயங்கள் வெளியில வர ஆரம்பிக்குது. இது அவர்களுடைய துணையாருக்கு மன அழுத்தத்தை அளிக்கிற விதமாகவும் இருக்கு. ஏற்கனவே சண்டை போட்டு முட்டி மோதிட்டு இருக்கிற துணைகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படுறதுக்கும் வழி செய்யுது. அதுக்கு பின்னாடி என்ன நடக்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் அந்தாக்ஷரி. காவல் நிலையத்திற்குள்ள பிரச்சனை அப்படின்னு வர்ற நபர்களை அந்தாக்ஷரி விளையாட வச்சே வழக்கை முடிச்சு வைக்கிற ஒரு போலீஸ் அதிகாரி. ஒரு கட்டத்தில் மர்ம நபர் ஒருத்தர்கிட்ட இருந்து அவருடைய மக்களுக்கு கொலை மிரட்டல் வருது. அதை தொடர்ந்து நடக்கிற திகிலான சம்பவங்கள் தான் படத்தோட கதை. சரி, இந்த ஆறு படங்களையும் மிஸ் பண்ணாம நீங்களும் பாருங்க.